மூன்றாவது உபவாசம் என்ன செய்யும் அப்படி சொன்னால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து இருபதாம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் வீட்டில் போய் படிக்கணும். பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து இருபதாம் அதிகாரம் வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். கவனிங்க, இங்கே நடக்கிற சூழ்நிலையை சொல்லுகிறேன், எல்லாருமே கவனிப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒருவன் தன்னுடைய மறுமனையாட்டியை கூட்டிட்டு ஒரு ஊருக்கு போய் கொண்டிருக்கிறார். அவருடைய வீட்டுக்கு திரும்பி போகும்போது சாயங்கால நேரமாகிவிட்டது. இனிமே வீட்டுக்கு போவது வாய்ப்பில்லை. ஸோ என்ன செய்யலாம், இங்கே ஒரு ஊரில் தங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கிபியா அப்படின்ற ஒரு ஊரில் போய் தங்கிட்டாங்க. அந்த ஊரில் ரோட்டில் தங்கியிருக்கிறாங்க. அவனுடைய மனைவி, அவன், அவனுடைய வேலைக்காரன் மூன்று பேர் சேர்ந்து தங்கி இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்து சொல்கிறாரு, ஐயா நீங்கள் ஆளை பார்த்தா புதுசாக இருக்கிறீங்க, இங்கே ரோட்லலாம் தங்கக்கூடாது, ரோட்டில் தங்கினா மோசமான ஊர் இது, எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு தெரியாது, மதுரைக்காரங்க நாங்கள் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஊரை என்ன செஞ்சிட்டாரு, இவர் வீட்டுக்கு கூட்டு போயிருக்கிறார். வீட்டுக்கு கூட்டு போனால் அந்த ஊரில் இருக்கிற எல்லா வாலிப ஆண்கள் பெரியவர்கள் எல்லாரும் வந்து அந்த வயதானவருடைய வீட்டை சூழ்ந்து கதவை தட்டுறாங்க. உன்கிட்ட வந்த மனுஷங்களை வெளியே விடு, நாங்கள் அவங்கள பார்க்கணும், நாங்கள் அவங்களோடு கூட தவறான காரியங்கள் செய்யணும்னு சொல்லி கதவை தட்டும்போது அந்த வசனம் சொல்லுகிறது பத்தொன்பது இருபத்தி ரெண்டை பாருங்கள்.
அவர்கள் மனமகிழ்ச்சியாயிருக்கிற போது,
அவங்க நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆ
இதோ பேலியாளின் மக்களாகிய அந்த ஊர் மனுஷரில்
பேலியாளின் மக்களாகிய ஊர் மனுஷரில் சிலர் அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டு கதவை தட்டி
அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டு கதவை தட்டி, உன் வீட்டிலே வந்த அந்த மனுஷனை நாங்கள் அறியும்படிக்கு வெளியே கொண்டு வா என்று வீட்டுக்காரனாகிய அந்த கிழவனோடே சொன்னார்கள்.
ஆ ஆ பாருங்க பாருங்க வீட்டு கதவை தட்டி அவனை வெளியே விடு வெளியே விடுன்னு சொல்கிறாங்க. ஊர் ஜனங்கள்லாம் சூழ்ந்துக்கிட்டு இவன் சொல்கிறான் முடியாது முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் அந்த மனிதனுடைய மறுமனையாட்டியை இழுத்துட்டு போயிட்டாங்க. அவளோடு பலாத்காரம் செய்து அவளை கொலை செய்து வாசலில் போட்டு விட்டார்கள். காலையிலே அவளை எடுத்து கொண்டு போய் அந்த மனிதன் என்ன செய்தான், அவளை பனிரெண்டு துண்டுகளாக வெட்டி பனிரெண்டு கோத்திரங்களுக்கும் அனுப்பி, நீங்கள் இந்த குறிப்பிட்ட ஊரோடு கூட சண்டை பண்ண வரலைன்னா உங்களுக்கும் ஆண்டவர் இப்படி செய்வார் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுகிறார். முழு இஸ்ரவேலும் கூடி வந்து விட்டார்கள் இந்த கிபியாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண. நல்லா கவனிங்க, இது ஒரு செக்ஷுவல் அடிக்ஷன் ஸ்பிரிட். இது விபச்சாரத்திற்கு அடுத்த பாவத்தை உடைய ஆவி. இந்த ஆவி என்ன செய்கிறது, முழு இஸ்ரவேலுக்கு விரோதமாய் போர் செய்கிறது. வசனத்தை வாசிங்க, இருபது இருபத்தி ஒன்று வாசியுங்கள். இருபது இருபத்தி ஒன்று.
ஆனாலும் பென்யமீன் புத்திரர் கிபியா கிபியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலில் இருபத்தி
ஆனாலும் பென்யமீன் புத்திரர் ஆ ஈராயிரம் பேரை அன்றைய தினம் தரையிலே விழும்படி. கவனிங்க கவனிங்க, ஒரு கோத்திரத்துக்கு விரோதமாய் பதினோரு கோத்திரங்கள் வந்து நிற்கிறாங்க. பதினோரு கோத்திரத்தில் இப்போ எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க? மொதல் நாள் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் செத்து போய்விட்டார்கள். செக்ஸுவல் ஸ்பிரிட், இந்த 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 குறிப்பிட்ட பாவத்தை உடைய அசுத்த ஆவி என்ன செய்யும்னா எவ்வளவு பெரிய பலவான்களையும் விழ தள்ளிவிடும். சிம்சோன் ஒரு பலவான், ஆனால் அவனை விழ தள்ளினது ஒரு விபச்சார ஆவி, வேசித்தன ஆவி. அடுத்து இன்னொரு வசனத்தை வாசியுங்கள். பதின இரு இருபது இருபத்தி ஐந்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பென்யமீன் கோத்திரத்தாரும் ஆ ஆ ம்
நாளிலே கிபியாவிலிருந்து அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்து பின்னும் இஸ்ரவேல் புத்திரரில் பட்டயம் உருவுகிற பதினெண்ணாயிரம் பேரை.
ஆ ஆ பதினெண்ணாயிரம். ரெண்டாவது நாள் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க? பதினெட்டாயிரம். முத நாள் சண்டை போட போகிறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் பேர் செத்தாச்சு. ரெண்டாவது நாள் சண்டை போட போகிறாங்க, பதினெட்டாயிரம் பேர் லாஸ். மொத்தம் நாற்பதாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. உடனே ஜனங்கள் எல்லாரும் சோர்ந்து போய் விட்டார்கள். கவனிங்கள், ஆண்டவர் பினகாஸ் என்கிற தேவ மனிதனை எழுப்புகிறார். தேவ மனிதன் சொல்லுகிறான், இந்த அசுத்த ஆவிக்கு விரோதமாக நீங்கள் எப்படி போகணும்னா, இயேசு சொன்னார் ஒரு இடத்துல, இவ்வகையான ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி மற்றெவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது. அதே மாதிரி இங்கே பினகாஸ் சொல்லுகிறான், உபவாசம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுகிறான். அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இருபத்தி ஆறில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சகல ஜனங்களும் புறப்பட்டு தேவனுடைய வீட்டுக்கு போய் அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் அழுது தரித்திருந்து அன்று சாயங்காலம் மட்டும் உபவாசித்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். கவனிங்களேன், அவர்கள் உபவாசம் பண்ணினார்கள். இந்த பான் அடிக்ஷன் மற்ற காரியங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் அடிக்டாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன், நீங்கள் உபவாசம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அங்கே இருபத்தி நாலு மணி நேரம் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினார்கள். மறுநாளிலே நீங்கள் வீட்டில் போய் படிச்சீங்கன்னா இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான். நிறைய நாள் உபவாசத்தில் தான் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே இருந்து எகிப்தில் யாராயிலும் சிறைச்சாலைக்கு போயிட்டா அவங்களுக்கு சாப்பாடு யார் தான் கொடுக்கணுமா? வீட்டுக்காரங்க தான் கொடுக்கணும். ஆனால் இவன் வீட்டுக்காரங்களோ தூரத்தில் இருக்கிறாங்க. அடிக்கடி அவன் உபவாசம் பண்ணியிருப்பான். தானியேலை குறித்து பார்க்கிறோம். தானியேல் உபவாசம் பண்ணினான். எத்தனை நாள் உபவாசம் பண்ணினா? பத்து நாள். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அடுத்து இன்னொரு இடத்துல தானியேல் இருபத்தி ஒரு நாள் உபவாசம் பண்ணினான். பத்து நாள் உபவாசம் பண்ணினான். பத்து மடங்கு சமர்த்தராக விளங்கப்பட்டான். ஆமேன்னு சொல்லுங்களேன். மூன்றாவது, நம்முடைய ஆண்டவர் வெளியரங்கமான ஜெயத்தை தருவார். ஆறாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை மட்டும் வாசித்து நாம் முடிக்க போகிறோம். ஆறாம் அதிகாரம் கடைசி வசனத்தை படிங்கள். தானியேல்
தரியுவின் ராஜ
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய
பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும்
கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும்
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலின் காரியமோ எப்படி இருந்தது?
ஜெயமாய்.
ஜெயமா இருந்தது. பாருங்கள், வெளியரங்கமான ஜெயம் வேணுமா? பிரைவேட்டாக உட்காந்து நீங்கள் உபவாசம் பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வெளியரங்கமாக ஜெயம் வேண்டும், ஆனால் ப்ரைவேட்டாக உட்காந்து ஜெபிக்க மாட்டாங்க, ப்ரைவேட்டாக உட்காந்து உபவாசிக்க மாட்டாங்க. வெளியரங்கமாக மட்டும் நான் பெரிய ஆள் ஆயிடணும். தாவீது எப்படி வெளியரங்கமாக ஜெயித்தான் தெரியுமா? கவனிங்க, தாவீது கோலியாத்தை ஜெயிப்பதற்கு முன்பாக தனிப்பட்ட வாழ்க்கையில சிங்கங்களையும் கரடிகளையும் கொன்றான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். கோலியாத்தை கொல்றது ஈஸி. ஒரு கவன்கல்ல ஒரு ஸ்லிங்கை வச்சு வேகமாக விட்டு ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஆனால் சிங்கத்தை கொல்ல முடியாது, சிங்கத்தை கொல்ல முடியாது. நான் சொல்கிறது புரியும்னு நம்புகிறேன். நீங்கள் தனியாக உட்கார்ந்து இருக்கும்போது, தனியாக வீட்டில் இருக்கும்போது, தனியாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சில சிங்கங்கள் வந்து நிற்கும், சில கரடிகள் வந்து நிற்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கரடிகளை சிங்கங்களை ஜெயிக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய கிருபைக்கு அவசியம். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜெபி ஜெயிப்பீர்கள் என்றால் வெளியரங்கமாகவும் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம எல்லாம் எழுந்து நிற்போம், கண்களை மூடி ஜெபம் பண்ண போகிறோம். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.